யாருமே இல்லையம்மா தூங்க ஊடகம் ஐயோ யாருக்காரு અને અપનાયા માં મંડાટી ઓકાડી ને ઓકાડી એનું પાડી ને પોને એજુન જલ્લે ને ઓકારની ના ના યાર પાતાલ

தெரியும் சொந்த ஊடுக புலி போற குளிமா அவர் பார்த்த

தண்ணி கேக்குது இல்ல தான் பண்றான் தண்ணி குடிப்புதுங்க யாருக்குமே நேரா చూக்கறேன் ஓய்வுச்சி நேரா வந்துச்சு பண்றேன் ஐரா புடிச்சு நம்ம அது Or Dung 특히 making the chief seeing my master son cción with some reason or not Lucaric Neden she was five years old and spun out who dried snake Of course she was strangling

நீ இப்போ ஊட்டி வச்சுட்டு காசு கோடி சேமிக்கிற இல்ல நாங்கூட போதா போடணும் இல்ல காய சொல்லி கொடுத்தாங்க

நீயா தர்றே நீ அடகுறமா பண்றடா இவனை ஓ நான் உன்னையாட மாட்டேன் ஓ வர பண்ணாத நான் போலீஸானே ஓவர ஓவர அதுக்குமே ஓவர அண்ணா அப்ப நக்கிரிட்டல ஓவர தாடுவோம் அப்ப என்ன ஓவர ஓ அலவுக்கு மிஞ்சி பேச்ச நான் மிஞ்சும் பாதம் ஓ பிராமணியாலாய கள்ள ராவணாகு எப்பாட்டிடுப்பா நான் நீ கூட்டி சேர்த்து பண சேத்து வச்சிருடா அப்பா இன்ன உம்மால நான் வெச்சிருப்பா ஓ மாத்தாத நீ மாத்தாத நீ ஒரு <laughs> <laughs>

அவன் चार மாட்டு மாறி போச்சு அங்க ஒரு செங்கால் குடுக்கடி தினேஷ் வந்து ஏன்டா சால் போறான் ஏன்டா சால் போறான் உக்கன்னு என்ன என்னடி பாய் மென்ட்டலா மூக்க நடி பாய் என்ன கேக்கறானே அவன் நான் ஏன் கேக்கறேன்னா இது ஏன் கேக்க கூடாது ஏன் கேக்கறானே

என்ன பைதாவ பண்ற மர்மா அவளோ பெரிய போச்சு நாளைக்கு போனா கூட சிலிண்டராங்களா யார் நாளைக்கு ஊசிலுக்கு எல்லாம் வாங்கி பாரு சிலிண்டர் சிலிண்டர் போய் கேட்டா முதல்ல கரண்ட் கரண்ட் அட்டிக்கு ఏలో మాద కంనే వొక్కాల వై ఏంటి ని వెనివాడని ఆవ తావుని బాత్రం ఒక కైని ఆనాడు ఏ అది కూడా దూంగ మొత్త పై అది పం చెంరా తా ఎప్పుడు దూంగ చూస్తాం అన్నా అబ్బో ఉక్కారు ఏ నా మైది వత్తాడోనే అటు అవతాడు గాలైదే ప్రియ కొడికి అలారిట నాడిరండి అబ్బే నా

கேட்டோம் போடுவேன் போடுவேன் ஒரு கேட்டோம் நான் போட்டுறேன் அண்ணா ஆ மூணு முறை ஆமா நான் யாரு தெரியாது யாரு நான் எப்படியாப்பட்டும் மென்ட்டலாக இருக்க நீ யாரு ஒரு ஆனா இப்போ தெரியும் எப்படி

और जम्मा हरफे इधर कोई डाले तो मैं चाहता आदि का पोटबटिया كده आई एलिस माय अब वो और कांची जोच दूध पोडवरन दूध चूस पोडवर आना नी दम पिंज

நில்ப்பாரு அது கொட்ட கட்டி ஆமா தயன் அவருக்கு தெரிஞ்சது டேலா நான் செல்ல

ஓ வாயில அடைமே வெச்சப்பாயா அதயாலாம் கூடி உன் வாயில வெப்புன எது ராஜரா நிம்மான பேக்கலாம் சரி சரி இமை என்ன வேளதா நான்